நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலனா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. சப்போர்ட் பண்றது இருந்தா மறக்காம ஒரு லைக் போட்டு போங்க. இன்னைக்கு என்ன செய்தி பார்க்க போறோம் கேட்டீங்கன்னா, திமுகவில் செங்கோட்டையன் தேவர் ஜெயந்தியில் ஜாயிண்ட் ஆயிட்டாரு. இந்த விஷயங்களை தான் நம்ம விரிவாக பார்க்க போறோங்க. உங்க எல்லாருக்குமே தெரியுமே, பன்னீர்செல்வமும் செங்கோட்டையன் அவர்களும் ஒரே கார்ல பயணித்தார்கள். எங்கெல்லாம் தொண்டர்கள் குவிந்திருந்தார்களோ அந்த இடத்துல பன்னீர்செல்வம் கொண்டு வந்த பிரச்சார வாகனத்துல நம்முடைய செங்கோட்டையனும் பன்னீர்செல்வமும் மேலே ஏறிக்கிட்டு கையசைத்து கொண்டே வந்தாங்க. நம்ம செங்கோட்டை இடத்துல ஒரு 3 மாதத்துக்கு முன்பாக அடையாறுல இருக்கக்கூடிய நம்ம பன்னீர்செல்வத்தை சந்திச்சிங்களா, இல்ல டிடிவி தினகரனை சந்திச்சிங்களா? உங்களுடைய மனைவி மருத்துவமனையில் இருக்காங்க, ஆனா உங்க மனைவியினுடைய மருத்துவமனைக்கு நீங்க போகாம அடையாறு வந்திருக்கீங்க, திருவான்மியூர் வந்திருக்கீங்க, அதனால பன்னீர்செல்வத்தையும் டிடிவி தினகரனையும் சந்தித்தீங்களா அப்படின்னு கேட்கின்ற பொழுது செங்கோட்டையனை பொறுத்த வரைக்கும் அவதூறுலாம் பரப்பாதீங்க, உங்க வாய்க்கு வந்த கருத்துக்களை என்கிட்ட கேட்காதீங்க, நான் யாரையும் சந்திக்கவே இல்லை, கட்சி நலன் சார்ந்து சில விஷயங்களை பொது வெளியில பேசுகின்ற போது நான் கட்சிக்கு விரோதமாக இருக்கக்கூடியவங்களை போய் நான் சந்திப்பேனா, நான் சந்திக்கவே இல்லை, அப்படி ஒரு சந்திப்பே நிகழல அப்படின்னு சொன்னாரு. இல்லைங்க, இப்ப சந்திப்பு நிகழலாம் கூட பரவாயில்ல, ஆனால் பன்னீர்செல்வம் மற்றும் டிடிவி தினகரன் உடன் வந்து நீங்க போன்லயாவது பேசுனீங்களா அப்படின்னு சொல்லுகின்ற போது சஸ்பென்ஸ் சொன்னாரு. ஆனா இன்னைக்கு தேவர் ஜெயந்தி விழாவில் நம்ம செங்கோட்டையனை பொறுத்த வரைக்கும் டிடிவி தினகரன் பன்னீர்செல்வத்துடன் அப்படியே அழகா ஜாயிண்ட் ஆயிட்டாரு. ஏற்கனவே திட்டமிட்ட நிகழ்வு தான் இந்த நிகழ்வு. ஏன்னா பன்னீர்செல்வம் அவர்களை பொறுத்த வரைக்கும் தேவர் குரு பூஜைக்கு வருகின்றார். இத்தனை ஆண்டு காலமாக தேவர் குரு பூஜைக்கு வராத நம்முடைய செங்கோட்டையன் அவர்களும் வருகின்றார். வாங்களே ரெண்டு பேரும் ஒரே கார்ல போலாம் அப்படின்னு பேசி கொண்டதுனால பன்னீர்செல்வம் அவர்கள் பிரச்சார வாகனத்தையும் எடுத்துக்கிட்டாரு, அதே மாதிரி தன்னுடைய காரையும் எடுத்துக்கிட்டாரு. செங்கோட்டையன் வருவதற்காக காத்திருந்தாங்க. ரெண்டு பேரும் வந்து பாத்தீங்கன்னா ஒரே கார்ல பயணித்தார்கள். மொத்தத்துல செங்கோட்டையன் நம்மளுடன் இணைந்துட்டதை ஊருக்கே காட்டணும் என்பதற்காக தான் பிரச்சார வாகனத்தை நம்ம பன்னீர்செல்வம் அவர்கள் கொண்டு வந்தாங்க. இப்படி பன்னீர்செல்வமும் செங்கோட்டையன் அவர்களும் ஒன்னா சேர்ந்துட்டாங்க. ஆனா டிடிவி தினகரனும் இந்த நிகழ்வுல கலந்து கொள்வதாக இருந்தது. அவர் வரதுக்கு கொஞ்சம் காலதாமதம் ஆகி போச்சு. அப்ப செங்கோட்டையனும் பன்னீர்செல்வம் அவர்களும் கொஞ்சம் வெயிட் பண்ணாங்க, தேவர் குரு பூஜைக்கு அவங்க 3 பேரும் சேர்ந்து போலாம் அப்படின்றதுக்காக. பிறகு டிடிவி தினகரனும் வந்தாரு. போலான்னு பார்க்கும்போது அந்த தருணத்துல ஸ்ரீதர் வாண்டையார் அவர்களை பொறுத்த வரைக்கும் தேவர் நினைவிடத்தில் இருந்த பூசாரியை அறைந்து விட்டார். அறைந்தது மட்டும் இல்லாம அங்க உட்கார்ந்து தர்ணாவும் செய்ய ஆரம்பிச்சுட்டாரு. ஒரே பரபரப்பு அந்த இடத்துல. காவல்துறையினரை பொறுத்த வரைக்கும் அந்த இடத்துல ஸ்ரீதர் வாண்டையார் இடத்துல சமாதானம் பேசினாங்க. சரி, அதெல்லாம் ஒரு புறம் நடந்தா நடந்துட்டு போட்டோம், நாம தேவர் அவர்களுக்கு போய் வீர வணக்கம் செலுத்துவோம் அப்படின்றதுக்காக பன்னீர்செல்வம், டிடிவி தினகரன் மற்றும் செங்கோட்டையன் இந்த 3 பேரும் உள்ள வந்தாங்க. இந்த 3 பேரும் உள்ள வரதை பார்த்துட்டு ஸ்ரீதர் வாண்டையார் அவர்கள் தர்ணா பண்றதை விட்டுட்டு அவரும் எழுந்து போயிட்டாரு. போலீஸ்காரங்க நிம்மதி பெருமூச்சு விட்டாங்க. பிறகு 3 பேரும் தேவரையா அவர்களுக்கு வீர வணக்கம் செலுத்தி விட்டு வெளியே வந்தாங்க. பத்திரிகையாளர் முன்பாக பல விஷயங்களையும் பேசினாங்க. அவற்றையெல்லாம் நம்ம ஒண்ணு ஒன்னா பார்க்கலாம். ஏன்னா இந்த 3 பேருக்கும் ஒத்த கருத்து கிடையாது. ஆனா ஒன்னா சேர்ந்துட்டாங்களே கண்டி, ஆனா 3 பேருமே வந்து பத்திரிகையாளர் முன்பாக வெவ்வேறு கருத்துக்களை தெரிவிச்சாங்க. ஆனா இந்த மூன்று பேருக்கும் ஒரே ஒரு அஜெண்டா தான் இருந்தது. அந்த அஜெண்டா என்ன என்பது பார்ப்பதற்கு முன்பாக நான் ஆரம்பத்தில் சொல்லியிருந்தேன், என்னடா இது செங்கோட்டையன் திமுக தஞ்சம் அடைஞ்சிட்டாரா அப்படின்ற ஒரு சந்தேகம் வந்திருக்கும். நான் சொன்னதை கேட்டு அதற்கான விளக்கம் அளிச்சு போறேனே. உங்க எல்லாருக்குமே தெரியும், சமீப காலமாக திமுக ஆட்சிக்கு பல்வேறுபட்ட நெருக்கடிகள் வருது. மழை பெய்ந்ததா, கொள்முதல் செய்யப்பட்ட நெல்லும் முளைச்சு போச்சு, அறுவடை செய்து களத்தில் இருந்த நெல்லும் முளைச்சு போச்சு, கழனியில் இருந்த நெல்லும் முளைச்சு போச்சு. ஏன்னா தண்ணி வடியல, அதனால கழனியில் இருந்த நெல்லும் முளைச்சு போச்சு. இதை பார்த்த எடப்பாடி பழனிசாமி களத்துல இறங்கினாரு. எடப்பாடி பழனிசாமிக்கு 72 வயதுங்க. ஆனால் இந்த 72 வயதிலும் ஒரே நாள்ல 24 பாயிண்ட்டுக்கு போனார். அந்த 24 பாயிண்ட்லயும் நெல்லு முளைச்சிருக்குதா இல்லையா, எதனால பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு விவசாயிகளை சந்தித்து குறைகளை கேட்டார். விவசாயிகள் தன்னுடைய குறைகளை கண்ணீர் மல்க பகிர்ந்து கொண்டார்கள். மழைக்காலம் வரப்போகுன்றது நம்ம முதலமைச்சருக்கு தெரியாதா? நெல்லை எப்படி கொள்முதல் பண்ணணும், எப்படி பாதுகாக்கணும், இல்ல அறுவடைக்கு தயாரா இருக்கக்கூடிய நெல்லு தண்ணி தேங்கிச்சுன்னா முளைச்சிடுமே, அதனால கழனியில தண்ணி தேங்காத அளவுக்கு கால்வாயை எப்படி தூர்வாரணும், இந்த முன்னேற்பாடுகள் எதையுமே செய்யவே இல்லை இந்த அரசாங்கம். பார்த்தார் எடப்பாடி பழனிசாமி, விவசாயிகளை போய் சந்தித்தாரு, அவங்க குறைகளை வெளிச்சத்துக்கு கொண்டு வந்தாரு. ஊடகமானது அதிகமா பேசுச்சு. திமுக அரசாங்கத்துக்கு தாழ முடியாத தொல்லை. ஏன்னா விவசாயிகள் என்று பார்க்கின்ற பொழுது ஊடகம் கூட பாத்தீங்கன்னா ஓரளவுக்கு ஆதரவா நடந்தது. ஏன்னா ஒரு வா சோறு நிம்மதியா சாப்பிடறோம்னா இந்த உழவர்கள் போட்ட பிச்சை தான். அதனால இந்த விவசாயிகளுக்கு ஆதரவா இருப்போம் அப்படின்றதுக்காக தான் எடப்பாடி பழனிசாமி விவசாயிகளை சந்தித்தாலும் அந்த குறைகளை அரசாங்கத்துக்கு கொண்டு வந்தாங்க. விவசாயிகளுடைய கண்ணீரானது திமுக அரசாங்கத்துக்கு எதிராக விஸ்வரூபம் எடுத்து நின்றது. சரி, இது எப்படியா மறைக்கிறது அப்படின்றதுக்காக அமைச்சர்களை இறக்குனாங்க, அதுக்கப்புறம் துணை முதலமைச்சரை இறக்குனாங்க, அதற்கு பிறகு நம்ம முதலமைச்சரே களத்துல இறங்கி பேட்டியெல்லாம் கொடுத்தாங்க. ஆனாலும் திமுக அரசாங்கம் விவசாயிகளை வஞ்சித்த விஷயமானது கழுத்தை நெரித்தது. எப்படா திசை திருப்புறது அப்படின்னு பார்க்கும்போது இன்னொன்னு பெரிய விஸ்வரூபமா எடுத்தது பள்ளிக்கரணை சதுப்பு நில விவகாரம். ஏன்னா சதுப்பு நிலம் என்பது எவ்வளவு முக்கியமான விஷயம் உங்க எல்லாருக்குமே தெரியும். நேத்து நான் வீடியோவில் குறிப்பிட்டிருந்தேன். அப்பேற்பட்ட சதுப்பு நிலத்துல ஒரு தனியார் நிறுவனத்துக்கு கட்டுமானத்தை நீ கட்டிக்க அப்படின்னு அனுமதி வழங்கினதாக அறப்போர் இயக்கமானது எல்லா ஆவணங்களையும் வெளியிட்டது. இந்த சதுப்பு நிலத்துல கட்டுமான நிறுவனமானது குடியிருப்புகளை கட்டுறதுக்கு எவ்வளவு கைமாறிச்சு பணம், யாரெல்லாம் வாங்கியிருக்கிறாங்க, எப்படி அனுமதி அளிக்கப்பட்டிருக்கிறது, இப்படி எல்லா விஷயத்தையும் 3 நிமிஷ காணொலியாக அறப்போர் இயக்கமானது வெளியிட்டது. அது திமுகவுக்கு தாழ முடியாத ஒரு தொல்லையாகி போச்சு. ஏன்னா ஊடகமானது இப்போது கொஞ்சம் கொஞ்சமாக திமுக தவறுகளை சுட்டிக்காட்ட ஆரம்பித்து விட்டது. எப்படா திசை திருப்புறது அப்படின்னு பார்த்துட்டு இருக்கும்போது திடீர்னு நேத்து இந்த ரெண்டைய விடவும் திமுகவுக்கு பெரிய ஒரு அணுகுண்டே வெடிச்சது. அந்த அணுகுண்டு என்னன்னு உங்களுக்கு தெரியும். திமுக அரசாங்கமானது லட்சக்கணக்கான இளைஞர்களை ஏமாற்றி 30 லட்சம் 35 லட்சம் என்று லஞ்சம் வாங்கி கொண்டு காசு எவன் கொடுத்தானோ அவனுக்கு வந்து நகராட்சி மற்றும் குடிநீர் வழங்கல் துறையில போஸ்டிங் போட்டிருக்காங்க. லட்சக்கணக்கான பேர் பரீட்சை எழுதினாங்க, ஆனா பணம் கொடுத்தவனுக்கு மட்டுமே வந்து வேலை போட்டிருக்காங்க. இது இடியானது அழகா விசாரணையில கண்டுபிடிச்சிருக்குது, ஆவணங்களை தொகுத்து இருக்குது, உண்மையானது வெளிவந்து விட்டது. இந்திய தண்டனை சட்ட பிரிவு 66/2 படி தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய உயர் காவல்துறை அதிகாரிக்கு ஆதாரங்கள் கிடைச்சா பகிர்ந்து கொள்ள வேண்டும். அப்படிதான் நம்முடைய டிஜிபிக்கு நகராட்சி மற்றும் குடிநீர் வழங்கல் துறையில் நடந்த ஊழல் முறைகேடுகளுடைய ஆவணங்களை கொடுத்து, ஏப்பா யார் யாரெல்லாம் லஞ்சம் வாங்கிறாங்க தெரியுமா அப்படின்னு பெயரை குறிப்பிட்டு இவங்க மீது ஊழல் தடுப்பு பிரிவுல வழக்கு பதியணும், எஃப்ஐஆர் போட்டு எங்களுக்கு அனுப்புங்க, நாங்க சட்டவிரோதமான பண பரிவர்த்தனை நடந்திருக்குது, அதற்கான ஆதாரம் இருக்குது, அதனால நாங்க விசாரிக்கணும், எஃப்ஐஆர் போடுங்க அப்படின்னு அழுத்தம் கொடுத்தாங்க. ஒரு ரூபாய் 2 ரூபாய் கிடையாதுங்க, கிட்டத்தட்ட 888 கோடி ரூபாய் இவ்வளவு ஊழல் நடந்திருக்குது இந்த திமுக ஆட்சியில. இது திமுகவுக்கு தொடைக்க முடியாத ஒரு கரையாக வந்து நின்றது. எப்படா இதை திசை திருப்புறது என்று திமுக சமயம் பார்த்து கொண்டு இருந்தது. ஆனா இன்னைக்கு செங்கோட்டையனை பொறுத்த வரைக்கும் தேவர் குரு பூஜையில பன்னீர்செல்வத்துடன் இணைந்ததும் டிடிவி தினகரன் கைகோர்த்ததும் இந்த 888 கோடி ரூபாய் ஊழல் நடந்தது தெரியுமா, வேலை போட்டது காசு வாங்கின்னு, அந்த விஷயம் ஒட்டுமொத்தமாக மறக்கடிக்கப்பட்டது. ஊடகத்துக்கு தான் திமுக காப்பாற்றுறதுக்கு ஒரு பிரேக்கிங் நியூஸ் வேணுமே, அது செங்கோட்டையன் மூலமாக கிடைச்சிடுச்சுங்க. நீங்க நல்லா யோசனை பண்ணி பாருங்க, ஒவ்வொரு தருணத்திலும் சரி திமுக மீது ஏதாவது கரைப்படுகின்ற போது செங்கோட்டையன் போன்றவங்க எல்லாம் வந்து திடீர்னு எங்கிருந்தோ வந்து முளைச்சி சில கருத்துக்களை தெரிவிப்பாங்க. எடப்பாடி பழனிசாமி திமுகவை மக்கள் முன்பாக அம்பலப்படுத்த வேண்டும் என்று களத்துல இறங்குவாரு. ஆனா செங்கோட்டையன் போன்றவங்க, பன்னீர்செல்வம் போன்றவங்க, டிடிவி போன்றவங்க எல்லாம் வந்து திமுகவை காப்பாற்றும் விதமாக ஏதாவது பேசி திசை திருப்பிட்டு போயிடுவாங்க. அப்படிதான் இன்னைக்கு செங்கோட்டையனை பொறுத்த வரைக்கும் திமுகவை பேர் ஆபத்திலிருந்து காப்பாற்றிருக்கின்றார். இந்த 888 கோடி ரூபாய் ஊழல் விஷயமானது நம்முடைய கே என் நேரு அவர்களை அசைத்து பார்த்திருக்குது. அதனாலதான் முதல் முறை மறுத்தாரு, ரெண்டாவது பெரிய அறிக்கையை விட்டாரு, மூன்றாவதாக நம்ம முதலமைச்சரை ஓடி ஓடி வந்து சந்திச்சாரு அவருடைய பிஏ மற்றும் அவங்க துறை சார்ந்த அதிகாரிகளுடன் சேர்ந்துகிட்டு. அந்த அளவுக்கு இது விஸ்வரூபம் எடுத்திருக்குது. இந்த 888 கோடி ரூபாயை பொறுத்த வரைக்கும் RS பாரதியிலிருந்து சேகர் பாபு வரைக்கும் என்னென்னவோ சொல்லி திசை திருப்பலான்னு பார்த்தாங்க. ஆனா யாரும் நம்பும்படியும் இல்லை. ஏன்னா இதுல முதல்ல அன்புமணி ராமதாஸ் அவர்கள் களத்துல இறங்கினாரு. 248 பக்கத்துல இந்த ஊழல் புகார் தொடர்பாக விரிவாக என்ன சொல்லப்பட்டிருக்குன்னு சொல்லிவிட்டு தெளிவா அறிக்கையை வெளியிட்டுட்டாரு. அதற்கு பிறகு அண்ணாமலை இறங்கினாரு. அண்ணாமலை இறங்கினா எந்த அளவுக்கு வைரல் ஆகும் என்று உங்க எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா அன்புமணியை விட அண்ணாமலைக்கு ஃபாலோவர்ஸ் அதிகம் சமூக வலைதளத்துல. அவங்க மூலை முடுக்கெல்லாம் கொண்டு போய் சேர்த்துட்டாங்க. அதற்கு பிறகு எடப்பாடி பழனிசாமி களத்துல இறங்கினாங்கன்னா என்ன ஆகும்? கட்சிக்காரங்க ஏகப்பட்ட பேர் இருக்காங்க, அவங்க சந்து பொந்தெல்லாம் கொண்டு போய் சேர்த்துட்டாங்க இந்த 888 கோடி ரூபாய் பிரச்சனையை. அதுக்கு பிறகு பாஜகவினர், அதுக்கு பிறகு அதிமுக இணைந்திருக்கக்கூடிய நேச சக்திகள், அதுவும் இல்லாம தவெக இளைஞர் பட்டாளம், அதுலயும் அந்த கட்சியுடைய கொள்கை பரப்பு செயலாளர் இருக்கக்கூடிய அருண் ராஜ் அவர்களை பொறுத்த வரைக்கும் எப்படி பணம் வாங்கின்னு போஸ்டிங் போட்டாரோ செந்தில் பாலாஜி, எப்படி அவருடைய பதவி பறிக்கப்பட்டதோ அதே மாதிரி KN நேருடைய பதவியும் பறிக்கப்பட வேண்டும் என்று அவர் ட்வீட் போட, தவேகா காரங்க கரூர்ல நம்மள பழி வாங்கிட்டாங்க திமுக காரங்க சொல்லிவிட்டு இந்த விஷயத்தை இன்னும் வேற லெவலுக்கு கொண்டு போனாங்க. இப்படி கொண்டு போனதுனால திமுகவுடைய வெண்டவாளம் தண்டவாளத்துல ஏறுச்சு. சோ இதுல இருந்து தப்பிப்பதற்கு யாராவது காப்பாற்ற மாட்டாங்களா என்று நினைக்கின்ற போதுதான் இன்னைக்கு செங்கோட்டையனை பொறுத்த வரைக்கும் திட்டமிட்டு பன்னீர்செல்வத்துடன் கைகோர்த்து கொண்டார். இந்த விஷயம்தான் இன்னைக்கு முழுவதும் பேசப்படுது. நைட்டுக்கும் இதுதான் விவாதம் பண்ணுவாங்க. இப்படி திமுகவை காப்பாற்றுறவன் திமுக கட்சிக்காரனா இல்ல அதிமுக கட்சிக்காரனா இல்ல அம்மா விசுவாசியா இல்ல புரட்சி தலைவருடன் வந்து பாத்தீங்கன்னா இணைந்து தேர்தலில் பணியாற்றினவர் கட்சியில பணியாற்றினவரா? நீங்க சொல்லுங்களேன். எத்தனையோ நாள் வந்து பன்னீர்செல்வத்தை சந்திக்கணும்னு நினைச்சீங்க, ஏன் அப்போதெல்லாம் சந்திக்கலாமே? ஏன் ஒவ்வொரு தருணத்திலும் திமுகவை காப்பாற்ற மாதிரியே நீங்க உங்களுடைய செய்கையெல்லாம் அப்படியே அமைந்திருக்கிறது? அதனால தான் நான் சொல்றேங்க, இது திட்டமிட்டு TTV மற்றும் பன்னீர்செல்வம் செங்கோட்டையன் மூன்று பேரும் திமுகவை காப்பாற்றுறதுக்காக இந்த நிகழ்வை ஏற்பாடு செஞ்சிருக்காங்க. நாளைக்கு நான் குரு பூஜைக்கு வரேன் அப்படின்னு முடிவெடுத்ததே வந்து என்னை பொறுத்த வரைக்கும் செங்கோட்டையனுக்கு திமுக தந்திருக்கின்ற அசைன்மெண்ட் தான். ஏன் என் வீட்டுல சும்மா உட்காந்துட்டு இருக்க, எடப்பாடி பழனிசாமி உனக்கு நான் சீட்டா கொடுக்க போறாரு? சத்தியமா கொடுக்க மாட்டாரியா? நான் சொல்ற மாதிரி செய். ஊழல் புகார்ல நாங்க மாட்டிக்கின்னு சிக்கி சின்னாப்புன்னு ஆகிறோம், ஏதாவது கொஞ்சம் திசை திருப்பணும். நீ என்ன பண்ற, கொஞ்சம் பன்னீர்செல்வம் போறாரு குரு பூஜைக்கு, கூட போறியா அப்படின்னு திமுக சொல்லியிருக்க வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இத்தனை நாளும் குரு பூஜைக்கு வராத செங்கோட்டையன் இப்ப மட்டும் ஏன் வராரு? அதனால தான் நம்ம சொல்றோம், திமுகவை காப்பாற்றின திமுக தொண்டனாக மாறி போன நம்முடைய செங்கோட்டையன் வந்து இனிமே அதிமுகக்குள்ள வச்சிருந்தாலும் இல்ல கட்சி விட்டு நீக்கினாலும் ஒன்னும் ஆக போறது கிடையாது. ஏன்னா செங்கோட்டையனை கட்சி செயல்பாடுகளிலிருந்து எடப்பாடி பழனிசாமி ஒதுக்கி தான் வச்சிருக்கின்றார். அதனால ஈரோட்டில் அதிமுக செயல்பாடுகள் எந்த விதத்திலும் குறைஞ்சு விடல. ரெண்டாவது, அந்த இடத்துல நம்ம எடப்பாடி பழனிசாமி பிரச்சாரத்துக்கே போனார். ஆனா அந்த இடத்துல செங்கோட்டையன் எந்த அளவுக்கு பொறுப்புல இருந்தா கூட்டுவாரோ கூட்டத்தை, அதை விட பன்மடங்கு அங்க இருக்கக்கூடிய புதிய பொறுப்பாளர்கள் கூட்டினாங்க. அதனால ஈரோட்டில் செங்கோட்டையன் இல்லைன்னா அதிமுக பெரிய பின்னடைவுலாம் கிடையாது. மனசுல ஒன்னும் வெளியில ஒன்னும் சொல்லி திரிக்கின்ற செங்கோட்டையன் போன்றவங்க எல்லாம் கட்சி விட்டு நடக்கலாம். நிச்சயமா அவங்க திமுகவுக்கு போக வேண்டிய ஆள் தான். ஆனா அதுக்கு எடப்பாடி பழனிசாமி கட்சி விட்டு நீக்கணும்ல. உண்மையான தொண்டனை கட்சி விட்டு நீக்கி விட்டார்கள், எம்ஜிஆர் காலத்து தொண்டனை கட்சி விட்டு நீக்கி விட்டார்கள் அப்படின்னு ஏதாவது கதை பேசுவாங்க. அந்த கதைலாம் ஒரு புறம் இருந்தாலும் விமர்சனங்களுக்கு அப்பாற்பட்டவர் யாருமே கிடையாது. அதனால எடப்பாடி பழனிசாமி மீது விழுகின்ற விமர்சனங்களை பற்றி எடப்பாடி பழனிசாமி கவலைப்படுறதே கிடையாது. ஆனால் இந்த வீடியோ உங்ககிட்ட வந்து சேரத்துக்கு முன்பாகவே எனக்கு தெரிஞ்சு செங்கோட்டையனை கட்சி விட்டு நீக்கியிருப்பாங்கன்னு நான் நினைக்கிறேங்க. அப்படி இல்லைன்னு வச்சுங்களேன், மூத்த உறுப்பினராக இருக்கிறாரு, இருந்துட்டு போட்டோம் அப்படின்னு கூட நினைக்கலாம்.
ஆனால் இந்த தேவர் குரு பூஜைக்கு பிறகு இந்த 3 பேரும் பத்திரிகையாளர்களை சந்திச்சாங்க இல்லையா, அவங்க என்ன பேசினாங்க அப்படின்னு பார்க்கும்போது, செங்கோட்டையனை பொறுத்த வரைக்கும் கட்சியிலிருந்து பிரிந்து சென்றவர்கள் அனைவரும் ஒன்று சேர வேண்டும் என்ற வார்த்தையை இப்ப சொல்லல. எதுக்கு டிடிவி தினகரனுடன் சேர்ந்தேன், எதுக்கு பன்னீர்செல்வத்துடன் சேர்ந்தேன் அப்படின்ற விஷயத்துக்கும் சொல்லல. எங்களை வழி நடத்துறவங்க, எங்களுக்கு அரசியலை கற்றுக் கொடுத்தவங்க, அதிமுக வந்து இரும்பு எஃகு கோட்டையா இருக்க வழிவகை செஞ்சவங்க புரட்சி தலைவர் எம்ஜிஆர், புரட்சி தலைவர் அம்மா அவர்கள் தான் எங்களுக்கு எல்லாவற்றையும் வழிகாட்டினாங்க. அவங்க வழியில நாங்க நடக்கின்றோம், தேவர் அவர்களுக்கு நாங்க வீர வணக்கம் செலுத்துகின்றோம் என்று செங்கோட்டையன் சொல்லிட்டு அவர் கிளம்பி போயிட்டார். ஆனா டிடிவி தினகரனை பொறுத்த வரைக்கும் திமுகவுக்கு அப்படியே பக்காவா ஆதரவு தெரிவித்து பேசினார். எடப்பாடி பழனிசாமியை தேர்தல் களத்திலிருந்து அப்புறப்படுத்துவது மட்டும்தான் எங்க வேலை, எடப்பாடி பழனிசாமி அதிமுக இருக்கவே கூடாது அப்படின்னு டிடிவி தினகரன் வந்து பாத்தீங்கன்னா பேசினாருங்க. நம்ம பன்னீர்செல்வத்தை பொறுத்த வரைக்கும் நாங்க 3 பேரும் ஒன்னா சேர்ந்துட்டோம், திமுகவை ஆட்சி விட்டு தூக்க போறோம் அப்படின்னு சொன்னார். இந்த 888 கோடி ரூபாய் ஊழல் தொடர்பாக பன்னீர்செல்வத்திட்ட கேட்கும்போது இது மெகா ஊழல், திமுக பதில் சொல்லித்தான் ஆக வேண்டும் அப்படின்னு பன்னீர்செல்வம் சொன்னார். ஆனா பன்னீர்செல்வம் திமுக ஆதரவா பேசாத மாதிரி தெரியும். ஆனால் இந்த பன்னீர்செல்வம் ஒரு நாளைக்கு முன்பாக என்ன சொன்னார் தெரியுமா? அரசியல் களத்துல எதுவுமே சாத்தியம், யாரும் நிரந்தர எதிரியும் அல்ல, நிரந்தர நண்பனும் அல்ல. தவேகா கூட்டணி உருவாகுமா இல்ல திமுக கூட்டணிக்கு போவீங்களா அப்படின்ற கேள்விக்கு எல்லா அரசியல்ல வந்து பாத்தீங்கன்னா ஒதுக்கி வைக்கப்பட்டவோ இல்ல விலக்கி வைக்கப்பட்ட கட்சிகளோ கிடையாது, எதிர்காலத்துல எது வேணாலும் நடக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போனார். அதனால திமுக கூட்டணிக்கு போறது கூட பன்னீர்செல்வம் சரியான முடிவெடுத்து தான் வச்சிருக்கிறாரு. ஆனா இப்போதைக்கு வெளிப்படுத்த மாட்டார். ஏன்னா இவங்க எதிர்பார்க்கின்ற கூட்டணியானது அமையலனாவோ இல்ல அதிமுக ஏதாவது ஒரு மாற்றம் வரலனாவோ திமுக தான் போய் தஞ்சம் அடைவாங்க கண்டி விஜயா கூட இவங்க போக மாட்டாங்க. அப்புறம் டிடிவி கிட்ட வந்தாங்க. டிடிவி தெளிவாக சொல்லிட்டார், இந்த 888 கோடி ரூபாய் ஊழல் சொல்றீங்க தெரியுமா, அது எந்த அளவுக்கு உண்மை என்று விசாரிக்கட்டும், அதற்கு பிறகு நம்ம பதில் சொல்லலாம். இப்ப குற்றச்சாட்டு மட்டும்தானே, அது என்ன உண்மையாகி போச்சா? எதிர்கட்சியா இருந்தா எதை ஒன்னாலும் பேசலாமா, நான் நியாயத்தை தான் பேசுவேன் அப்படின்னு சொல்றது. என்னங்க திமுக தோக்கடிக்கணுங்களே, அப்பதானே அம்மா ஆட்சி வரும்னா முதல்ல துரோகத்தை வீழ்த்தணும், எடப்பாடி பழனிசாமி ஒழிக்கணும், அப்புறம் தான் மற்ற வேலைகளே எங்களுக்கு அப்படின்னு டிடிவி தினகரன் சொல்றார். இப்போ இந்த 3 பேர்ல யார் சொல்றது உண்மை? திமுக ஆட்சியை தோக்கடிக்கணுமா இல்ல அம்மா வழிகாட்டினாங்க அதன் வழியில் தான் நாங்க போக போறோம், மற்றபடி நாங்க வந்து பாத்தீங்கன்னா யாருக்கும் ஆதரவாகவும் யாருக்கும் எதிராகவும் இருக்க போறதுன்னு சொன்னார் செங்கோட்டையன். அப்படின்னா மீண்டும் எடப்பாடியுடன் இவர் போக போறாரா செங்கோட்டையன்? எனக்கு தெரியல. மொத்தத்துல என்னை பொறுத்த வரைக்கும் டிடிவி தினகரன் திமுகவுடன் கூட்டணிக்கு போகணும் என்று ஆசைப்படுகின்றார். விஜய் விஷயத்துல பாக்குறோம் நம்ம, அதே மாதிரி நெல் நனைஞ்சு போச்சு இல்ல அந்த விஷயத்துல நம்ம பாக்குறோம், அதே மாதிரி பள்ளிக்கரணை சதுப்பு நில விஷயத்திலும் வந்து டிடிவி தினகரனை பாக்குறோம், இப்ப 888 கோடி ரூபாய் ஊழல் விஷயத்திலையும் பாக்குறோம். எல்லாமே உண்மை வெளிவரட்டுங்க. உண்மை வெளிவராத முன்னாடி நாம ஏங்க இதை வந்து பெருசுபடுத்தணும்? அரசியலுக்காக பேசணுமா, அரசியலுக்காக திமுக மீது குற்றச்சாட்டு வைக்கணுமா அப்படின்னு டிடிவி தினகரன் வந்து திமுக ஆதரவா பேசிட்டு இருக்காரு.
பன்னீர்செல்வம் கூட சொன்னாரு ஒரு சூப்பரான வார்த்தை, அதிமுகவோ இல்ல பிஜேபியோ இல்ல பாமகவோ எல்லாம் தனித்தனியா இருக்காங்க. ரெண்டாவது அதிமுகவும் பாமக பிரிஞ்சு இருக்குது. இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது மக்கள் என்ன சொல்றாங்க கேட்டீங்கன்னா, மீண்டும் திமுக ஆட்சி தான் வரும்னு சொல்றாங்க அப்படின்னு பன்னீர்செல்வம் சொன்னார். மொத்தத்துல இந்த மூன்று பேருக்கும் ஒரே அஜெண்டா, மீண்டும் திமுக ஆட்சி வரணும். அதுக்கு இவங்க மறைமுகமா வேலை பார்க்க போறாங்க, நேரா கிடையாது. அதனால செங்கோட்டையனை பொறுத்த வரைக்கும் திமுகவுடைய தவறுகளை திசை திருப்புவதற்காக தான் பன்னீர்செல்வத்துடன் கைகோத்தார் என்பதுல மாற்று கருத்து கிடையாது. ஒரு திமுக காரன் திமுகவை காப்பாத்துவான், திமுக தலைவர்களை காப்பாத்துவான். அது மாதிரி தான் இப்ப செங்கோட்டையன் அவர்கள் வந்து திமுகவை பெரிய பழியிலிருந்து மக்களை திசை திருப்பி காப்பாற்றி இருக்கின்றார். என்னை பொறுத்த வரைக்கும் செங்கோட்டையன் திமுகவில் இணைந்து விட்டார் என்பதில் மாற்று கருத்து கிடையாதுங்க. இப்போ எல்லாரும் தெரிஞ்சு அவர் திமுக இணையல, ஆனால் மனதளவில் அவர் திமுக காரராக தான் இப்ப இருக்கிறாரு. திமுக என்ன அசைன்மெண்ட் கொடுக்குதோ அதை தான் அவர் செய்யறாரு. இதுல எந்த விதமான மாற்று கருத்து கிடையாது. செங்கோட்டையன் மீது எடப்பாடி பழனிசாமி என்ன நடவடிக்கை எடுத்தார் என்ற விஷயத்தை நீங்க கமெண்ட்ல சொல்லுங்க. நன்றி நண்பர்களே.